சார் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு என்ன தேவையோ, அக்கா எனக்கு இந்த சமையல் கொடுக்குறீங்களா, எனக்கு இந்த லஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு நைஸாக வந்து கேட்பாங்க சார். சரி நம்ம பாப்பா மாதிரி அப்படின்னு நினச்சி அழகாக சமைச்சு கொடுப்போம். அன்னைக்கு அப்ரிசியேஷன் ஸ்கூலில் என்னென்ன கிடைக்குதோ அதை வந்து இங்கே சொல்லவே மாட்டாங்க.
சார் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு செய்ய தெரியாது, அதனால செஞ்சு கொடுங்கன்னா செஞ்சு கொடுக்குறாங்க.
இல்லை அது ஓகே. அது மட்டும் இல்லை, வீட்டோட பொறுப்புகள்ல சமைக்கிறது மட்டும் இல்லை, மற்ற பொறுப்புகள் இருக்குல்ல. ஏன் வீட்டோட எல்லா பொறுப்பையும் அவங்க தலையில தள்ளிட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க?
செய்ய மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
நான் ஃப்ரீயாலாம் இல்லை சார், செய்வேன். ஆனால் அவங்க தான் வந்து எனக்கு தெரியாது தெரியாதுன்னே சொல்கிறாங்க. நான் கேட்டாலும்
ஓகே, நீங்கள் ஓகே நீங்கள் வீட்டில் என்னெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, என்னெல்லாம் ஒர்க்குன்னு ஷேர் பண்ணுறீங்க?
நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு பாப்பா பார்த்துட்டு எனக்கு அதுலேயே தான் சார் ரொட்டீன் போகுது.
அது உங்கள் ஒர்க்குமா?
என்னால் முடிஞ்ச ஒர்க்கை நான் ஹெல்ப் பண்ணுவேன் சார். எங்களுடைய என்னோட ஒர்க் மேலே ரூம் இருக்குங்க சார், அதோட க்ளீன் பண்ணுறது அந்த ஒர்க்லாம் பார்ப்பேன்.
அதாம்மா என்னன்னு கேட்குறேன் நான்.
சமைக்கிறதை மட்டும் கீழே அவங்க பார்ப்பேன்.
அவங்க ரூம் வேலையை மட்டும் பார்ப்பாங்க சார். நான் ஃபுல் ஃபேமிலி நான் தான் பார்க்குறேன்.
இல்லைம்மா, நான் என்ன கேட்குறேன், வீட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. நீங்கள் உங்கள் ரூமுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்கள் குழந்தைக்கு என்ன பண்ணுவீங்கிறீங்க, ஃபேமிலிக்கு என்ன பண்ணுறீங்க?
ஏதோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன் சார்.
நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறதால என்னன்னே சொல்ல மாட்டீங்கம்மா, என்னன்னு தானே கேட்குறேன் நானும்.
எதுவும் பண்ண மாட்டாங்க சார். அதான் சார் சொல்ல தெரியல அவங்களுக்கு.
இரு இருங்கம்மா, அவங்களை கேட்போம்.
அவங்களோட ஏஜுக்கு அவங்களோட இன்கம் சோர்ஸ் கம்மியாக இருக்கும் சார். எங்களோட ஏஜுக்கு அவங்க சொல்கிற மாதிரி தான் நாங்கள் டெக்னாலஜி இது பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வர்றோம் இல்லைங்களா? ஸோ எங்களோட இன்கம் சோர்ஸ் அதிகமாக இருக்கும். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அது நாங்கள் கொடுக்குறோம்.
அப்போ இன்கம் சோர்ஸ் அதிகமாக இருந்தால் அந்த வேலை பார்க்க வேணாமா?
மோஸ்ட்லி அதானே சார் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்களுக்கு தான் அங்கே மரியாதை. மூத்த மருமக சின்ன மருமகன்றதும் ஒரு ஒரு கான்செப்ட் தான்.
இதுல தெரிஞ்சிச்சாங்க சார்.
மோஸ்ட்லி இதுவும் தான் சார் அவங்க கான்செப்ட் பண்ணுறாங்க.
இல்லைம்மா, இப்போ இது இது என்னன்னா இந்த அடக்குமுறையை நீங்களே சப்போர்ட் பண்ணுற மாதிரி.